அதில் கண்ணகி நகர் கார்த்திகா வந்து ஏன் குறிப்பாக பேசப்படுகிறார் அப்படின்னா, அந்த வந்த பின்னணி, எந்த இடத்துல இருந்து வர்றாங்க, எப்படி பைசன் வந்து பேசப்படுது, காளமாடன் ஏன் பேசப்பட்டான் அப்படிங்கிறத பொறுத்து கண்ணகி நகர் கார்த்திகாவும் பேசப்படுகிறார். அந்த பாப்பா வந்து ரொம்ப அழகாக வந்து அந்த ஆமாம் அதை வந்து இதுதான் எங்கள் அரசியல் அப்படின்னு.
அரசியல்.
என்னென்னா, சமூகத்துக்கு கண்ணகி நகர் இந்த பகுதி, இந்த வட சென்னை இப்படிலாம் இருந்தால் எங்கெல்லாம் வந்து இப்படி தான் இருப்பாங்கன்னு ஒரு லேபல் குத்துறாங்கல்ல, ஒரு பிராண்டு. அப்படி இல்லாமல் அங்கே எல்லா மனிதர்களும் எல்லா தரப்பான மனிதர்களும் இருக்காங்க. எல்லா இடங்களிலுமே நல்லவர்களும் இருக்காங்க, கெட்டவர்களும் இருக்காங்க, சாதனையாளர்களும் இருக்காங்க, சோதனையாளர்களும் இருக்காங்க. அப்படிங்கிற மாதிரியான புரிதலை உருவாக்குறதுக்கு இந்த கண்ணகி நகர் கார்த்திகாவின் வெற்றி வந்து ஒரு மிக முக்கியமாக வருது. அந்த பொண்ணு வந்து ரொம்ப தெளிவாக இருக்குது.
ம்.
இனிமே வந்து கண்ணகி நகர் கார்த்திகா, நான் கார்த்திகா கண்ணகி நகர்னு சொல்லல, கண்ணகி நகர் கார்த்திகா அப்படிங்கிறது கண்ணகி நகர் மீதான கவனத்தை அது வந்து ஈர்த்திருக்கு.
ம். கண்ணகி நகர் கார்த்தி.
இனிமேல் நிறைய கண்ணகி நகர்லேருந்து நிறைய கார்த்திகாக்களும் செல்விகளும் குமார்களும் முருகன்களும் அப்படின்னு நிறைய பேர் வரணும், வருவாங்க.
ம். ம்.
அதுக்கான சூழல் இந்த வந்து கார்த்திகாவோட வெற்றி உறுதி பண்ணியிருக்கு.
இப்போ.